வாங்க சார், அனைவருக்கும் வணக்கம். அடுத்தது ஒரு சூப்பரான சைட்டு நம்ம UZHAVAN REAL ESTATE video பார்க்கும் அனைவருக்கும் எனது வணக்கம் சார். அடுத்தது நம்ம சூப்பரான ஒரு சைட்டு நம்ம பார்க்குறதுக்கு இருக்கிறோம் சார். இது மொத்தம் எவ்வளோ இடம்னு பார்த்தீங்கன்னா பத்து ஏக்கர் முப்பத்தி நாலு சென்ட்டுங்க. ஆமாம், கிட்டத்தட்ட மூன்றரை ஏக்கர் ஃபுல்லாகவே வந்து தென்னை மரம் வந்து வச்சுருக்காங்க. ஃபுல்லாகவே ஹைட்டான மரம் இல்லை, ஓரளவுக்கு மீடியமான ஒரு மரம் தான். இப்போ வீடியோவில் பார்த்துருக்கிறது பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, அந்த அளவுக்கு ஹைட்டு கம்மியாக உள்ள மரம் தாங்க. சூப்பரான ஒரு சைட்டு கூடி. இந்த மூன்றரை ஏக்கர் ஃபுல்லாகவே வந்து தென்னை மரம் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு எப்படி ஒரு இரநூத்தம்பது தென்னை மரத்துக்கு மேலே தான் இருக்கும். நான் ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் சொல்லியிருக்கேன், ரைட்டுங்களா? பாருங்கள், கிணறு இது வந்து ரெண்டு கிணறு சேர்ந்ததாங்க ஒரு கிணறு. அந்த அளவுக்கு, ஏன்னா வீடியோன்றதுனால சரியாக வந்து எடுக்க முடியல, ரைட்டுங்களா? ஓகே, பாருங்கள், ரெண்டு கிணறு சேர்ந்ததான் ஒரு கிணறு. அந்த அளவுக்கு பெரிய ஒரு கிணறுங்க. இந்த பத்து ஏக்கர் நாற்பத்தி ரெண்டு சென்ட்டுக்கு இந்த ஒரு ச கிணறே வந்து போதுங்க. அந்த அளவுக்கு போதுமான ஒரு தண்ணி எடுத்து கொடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி இந்த கிணத்துக்கு வந்து இருக்குது, ரைட்டுங்களா? பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து எப்படி இருக்குன்ட்டு. சாயில் வந்து ரெட் சாயில் தாங்க. அதாவது ரெட் சாயிலில் ஒரு மாதிரி மணல் கலந்த பூமி, ரைட்டுங்களா? பாரு, பைப் லைன் இருக்குது. எல்லா பிட்டுக்குமே வந்து பைப் லைன் வந்து இருக்குங்க. லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு கிளியராக சூப்பராக எல்லா எல்லா இடத்தையுமே காமிச்சிருக்கேன், ரைட்டுங்களா? இந்த சைட்டு பிடிச்சிருந்தனா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு போயிட்டு இந்த சைட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன், ரைட்டுங்களா? மேலும் எங்களுடைய வீடியோ தொடர்ந்து பார்க்கணுன்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே இருக்குது. இந்த இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த சைட்டு சுற்றிலுமே வந்து செங்கல், அதாவது சாரி செங்கல்ன்ற சிமெண்ட்டு கல் வந்து ஃபுல்லாகவே சைட்டு பவுண்ட்ரி ஃபுல்லாகவே வச்சுருக்குறாங்க. ஆமாம், ஆனால் கம்பி வேலி மட்டும்தான் போடலை, மற்றபடி சைட்டு ஃபுல்லாகவே பவுண்ட்ரி ஃபுல்லாகவே வந்து கல் வந்து இருக்குது. ஆமாங்க, இப்போ நமக்கு போடணும், நம்ம பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இதுக்கப்புறம் நம்ம கம்பி வாங்கிட்டு வந்து போட்டு வேலியை வந்து க்ளோஸ் பண்ணினாவே போதுங்க. அந்த அளவுக்கு சூப்பரான எல்லாமே பண்ணியிருக்காங்க. பாருங்கள், பார்த்தீங்களா? ஃபுல்லாகவே வந்து கல் கல் வந்து நட்டிருக்காங்க. ஒரு சென்ட்டின் விலை பதினெட்டாயிரம் சொல்கிறாங்க. கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது, பேசலாங்க. டைரெக்டாக ஓனர் டு ஓனர் உட்காந்து பேசிக்கலாம். பாருங்கள், சாயில் எப்படி இருக்குன்னு, சூப்பரான ஒரு சாயில். இந்த இந்த சைட்டு ஃபுல்லாகவே வருது. அதாவது மூன்றரை ஏக்கருக்கு மட்டும்தான் வந்து ஃபுல்லாகவே வந்து தென்னை மரம் வச்சுருக்காங்க. மீதி எல்லாம் இந்த அறுவடை ஸ்டேஜ் இருக்குது இல்லைங்களா, நெல், அது ஃபுல்லாகவே வந்து சைட்டில் உள்ளே வர்றதாங்க. ஆ பாருங்கள், அது ஃபுல்லாகவே வந்து சைட்டுக்குள்ளே வர்றது தான். ஓகேங்களா? அப்புறம் ஃபுல்லாகவே இருக்குது. அடுத்தது இன்னொரு கிணறு வந்து நம்ம பார்க்க போயிட்டுருக்கோம், வாங்க. அது கிணறும் சூப்பராக இருக்குங்க. பெரிய ரவுண்டு கட்டட செங்கல் கட்டட கிணறு பாருங்கள். இது ஃபுல்லாகவே இப்போ வந்து அறுவடை ஸ்டேஜில் இருக்குது, நெல் அறுவடை ஸ்டேஜில் இருக்குது, ரைட்டுங்களா? இந்த சைட்டு பிடிச்சிருந்துன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்து சைட்டு காட்டுறேங்க, ரைட்டுங்களா? இந்த சைட்டுக்கு உள்ளே வரத்துக்கு எப்படி ரோடுன்னு சொன்னீங்கன்னா, பொது ரோடு, விவசாயிங்களுக்கு ஆன மடிக்கப்பட்ட ரோடு. கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக இந்த ரோட்டில் வர்றதுக்கும் போகிறதுக்கும் எல்லாருக்கும் வந்து உரிமை இருக்குது, ரைட்டுங்களா? அதனால் ச வழியை பற்றி எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை, தைரியமாக நீங்கள் வந்து வாங்கலாங்க. வாங்க, பர் சர்வீஸு பாருங்கள், பெரிய ரவுண்டு கிணறு. இதுலேயும் ஃபுல்லாகவே வந்து தண்ணி இருக்குங்க. கிட்டத்தட்ட இதுவும் வந்து ஒரு பத்து ஏக்கராவுக்கு பாயும். அந்த அளவுக்கு தண்ணி நல்லா சோர்ஸான ஒரு இடங்க. ரைட்டுங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா புஞ்சை வந்து இருக்குது, நஞ்சை வந்து இருக்குது. ரைட்டுங்களா? பாருங்கள். ஓகேங்களா? சர்வீஸு. அடுத்தது நம்ம சேனலை வந்து தொடர்ந்து பார்க்கணுன்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நான் வந்து வீடியோ போட்டுகிட்டே இருக்கேன். ரைட்டுங்களா? இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி பட்ஜெட்டில் வந்து சைட்டு வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்கள் என்னால் முடிஞ்சதுன்னா ஏற்பாடு பண்ணித்தரேன். இல்லைன்னா நான் கண்டிப்பாக வீடியோவில் வந்து பண்ணியிருக்கேங்க. ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.